நான் தான். ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மேடையில் வீற்றிருக்கின்ற பெரியோர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக வடிவேலுக்கு நிறையா காமெடி நான் எழுதியிருக்கிறேன். அது நான் டைரக்ட் பண்ண படம் தான் என்ன கையை பிடிச்சி இழுத்தான்னு ஒரு காமெடி வரும். அது நல்லா பேசப்பட்ட காமெடி. ஆமாம், அதே மாதிரி வடிவேல் இப்போ தனஞ்சயன் சார் இங்கே இருக்கிறதுனால ஒரு விஷயம் சொல்கிறேன். sundar c சாரும் நானும் ஒரு படம் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், கவுண்டமணி செந்தில வச்சு எழுதுங்க அப்படின்னாரு, இல்லைன்னா விவேக் வச்சு எழுதுங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் வடிவேல் வச்சு உங்களுக்கு எழுதி தர்றேன், இது 100% கிட்டாகும் அப்படின்னு. அவர் சொன்ன வடிவேல் வச்சு எனக்கு எடுக்க தெரியும், அந்த ஐடியா பேட்டியிலே இருக்குன்னு நினைக்கிறேன், யூடியூப் பேட்டியிலே இருக்கு அவர் சொல்லிக்கிறார். அப்போ நான் வடிவேல் வச்சு எழுதி தரேன் சார், இது பாருங்க நல்லா இருக்கும். அதுதான் வின்னர், என்ன கையை பிடிச்சி, அதுதான் வின்னர் படம், கைப்புள்ள கேரக்டர். ஸோ வடிவேல் கேரியரில் நீங்கள் டாப் 10 காமெடின்னு யூடியூப்ல ஒரு 10 சீன் வருதுனாக்கும் அதில் 3 சீன் 4 தான் இருக்கும். அதனால வடிவேலுக்கு நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். பட்டு நிறையா விஷயம் பேச வந்து ட்ரெய்லர் பார்த்து கொஞ்சம் மிரண்டுட்டேன். அந்த பயத்தில் பேச்சு வேற வரமாட்டேது எனக்கு. pitha நிச்சயமா மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா தம்பி கார்த்திகுமாரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். சாமானியன் படத்துல மிகச்சிறந்த ஒரு கதை அது. சமுதாயத்தில் நடந்துட்டு இருக்கிற பிரச்சனையை அழகா சொல்லியிருப்பாரு. நிச்சயமா இந்த படத்துலையும் அது மாதிரியான விஷயம்தான் இருக்கும் நான் நம்புறேன். ஏன்னா நாங்கெல்லாம் வந்து பல நெடுமாறன் ஐயாவோட ஃபேமிலி குடும்பத்தில் இருந்தவங்க நாங்கள். என் தம்பி வேற நெடுமாறன் தான். இதுல ஒரு எண்டு ஒரு இது வந்தது பெயிண்டிங். அதில் பார்த்தா கீழே பூரா ஜனங்கள் செத்து கிடப்பாங்க, மேலே புத்தர் கண்ணை கட்டிட்டு உட்காந்துருப்பாருன்ட்டு. ஸோ இலங்கையில் நடந்தது அதுதான். என் சொந்தங்களை கொண்டு குவிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த புத்தர் கூட கொஞ்சம் கருணை காட்டலைங்கிறது தான். ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப நான் ஃபீல் ஆயிட்டேன். ஸோ நிறைய விஷயம் பேச நினைச்சேன், அதுக்கப்புறம் என்னால் அதை பற்றி பேச முடியல. ஸோ இந்த படம் என்டையர் டீமுக்கும் வாழ்த்துக்கள். இது மிகப்பெரிய வெற்றி அடையும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு என்னை நகைச்சுவை, நான் ரொம்ப நாள் எழுதிய நகைச்சுவை நான் யாருக்கு எழுதுறலைன்னு ஒரு முடிவெடுத்தேன். அது காரணம் வடிவேலுக்கு எனக்கு வந்த பிரச்சனைனால இனிமேல் நான் எழுதக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்தேன். ஆனால் இந்த படத்தை நகைச்சுவை எழுதுறேன் நான். அதுக்கு காரணம் என்னுடைய மாமா சரவணசுப்பா அவர்கள். அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.